அன்புள்ள சகோதரிகளே சகோதரிகளே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு இந்த அன்பை பற்றி ஆர்வம் ஊட்டியிருக்கிறார் சில செய்திகளை நான் சொல்லுகிறேன் அந்த நெகிழ்வு தன்மை கொண்ட அந்த பண்பை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார் என்பதற்காக சில செய்திகளை நான் சொல்லுகிறேன் புகாரி முஸ்லீமிலே வரக்கூடிய செய்தி ஜரீர் இப்னு அப்துல்லா ரதி அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள் கால ரசூருல்லு அலஹி வசல்லம் ரசூனுல்லாஹி சல்லாவுலிவு செல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டேன் லாயர் ஹமுல்லாஹும் அல்லாஹ் ஹம் மக்களுக்கு இரக்கம் காட்டாதவர்களுக்கு அல்லாஹு ரபுல்லா அலமீன் இரக்கம் காட்ட மாட்டான் மக்களுக்கு அன்பு செலுத்தாதவர்கள் மீது அல்லாஹ் அபுல்லா அலமீன் அன்பு செலுத்த மாட்டான் இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்ல மக்களுக்கு மனிதர்களுக்கு அன்பு கொள்ளாதவருக்கு மனிதர்கள் மீது அன்பு செலுத்த அன்பு என்கின்ற பண்புக்கு பொருளாதாரம் தேவையே இல்லை நான் ஏற்கனவே சொன்னது கலந்த உள்ளத்தில் ஏற்படக்கூடிய ஒரு நெகிழ்வு இல்லாதவருக்கு அல்லாஹுற புள்ள அளவின் என்ன செய்ய மாட்டான் இரக்கம் காட்ட மாட்டான் அன்பு செலுத்த மாட்டான் வீதியிலே ஒரு அல்லல் படுகின்ற ஒரு சிறுவனை நீங்கள் காணுகிறீர்கள் ஒரு சின்ன பிள்ளைய காண்றீங்க உங்களோட உள்ளம் இவனுக்கு ஒரு உதவி செய்வதற்கு நம்மளுக்கு வழி இல்லையே என்று ஆதங்கப்பட்டால் அதுக்கு பேர் என்ன அன்புதான் இந்த உணர்வு இல்லாதவருக்கு அல்லாஹு தாலா என்ன செய்ய மாட்டான் இரக்கம் காட்ட மாட்டான் அல்லாஹூ தாலாஹூர் மக்களுக்கு கருணை கொள்ளாதவருக்கு மக்கள் மீது அன்புள்ளம் கொள்ளாதவருக்கு அல்லாஹூ தாலா இரக்கம் காட்ட மாட்டான் என ரசூல் அலி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் அப்படி என்றால் அல்லாஹுடைய கருணை எங்களுக்கு தேவை அல்லாவுடைய இரக்கம் எங்களுக்கு தேவை உலக ரீதியான விஷயங்களை அடைந்து கொள்வதற்கும் எங்களுக்கு தேவை அதே நேரத்தில் உலரீதியான விஷயங்களை நாங்கள் அடைந்து கொள்வதற்கும் எங்களுக்கு தேவை அன்பு பொறுமை வாய்மை நேர்மை இது போன்ற விஷயங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டா வேண்டும் என்றாலும் அல்லாவுடைய அன்பு இருந்தால் தான் நாங்கள் உண்மை உள்ளவர்களாக இந்த உலகத்திலே இருப்போம் அல்லாவுடைய அன்பு இருந்தால் தான் பொறுமை உள்ளவர்களாக இருப்போம் அல்லாவுடைய அன்பு தான் மன்னிக்க கூடியவர்களாக இருப்போம் அல்லாவுடைய அன்பு இருந்தால் தான் விட்டு கொடுக்கக்கூடியவர்களாக இருப்போம் அல்லாவுடைய பொருளாதார ரீதியான விஷயங்கள் கூட நாங்கள் ஜெயம்பட்டவர்களாக இருப்போம் அன்புள்ள சகோதரர்களே எனவே அல்லாவுடைய அன்பு வளரீதியான விஷயங்களுக்கு இரண்டுக்குமே அல்லாவுடைய அன்பு அவசியம் அது தேவை என்றால் மக்கள் மீது எங்களுக்கு கருணை இருக்க வேண்டும் மனிதர்கள் மீது எங்களுக்கு அன்பு இருக்க வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள் இரண்டாவது பாருங்கள் முஸ்லிம் முஸ்லிமிலே பதியப்பட்ட செய்தி இயாது ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அஹுல் ஜென்னதி தலாதா சொர்க்கம் போகின்றவர்கள் இந்த மூன்றில் ஒரு குழுவினராக இருப்பார்கள் ஒன்றோ இந்த பண்บริக்கன அல்லது இந்த பண்บริக்கும் அல்லது இந்த பண்บริக்கும்னு சொன்னார் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொன்னாங்க ஸுல்தானின் முக்ஸித் முத்தஸদ্দিক முவஃபக்க அதாவது ஆட்சி அதிகாரம் உள்ள பலம் உள்ள ஆட்சி பீடத்திலே உள்ள ஒரு மன்னராக இருந்தால் அவன் முக்சித் நேர்மையானவனாக இருப்பான் முத்தசத்ய தர்மம் செய்யக்கூடியவனாக இருப்பான் முவப்ப எல்லா காரியங்களிலும் எது சரியோ எது பொருத்தமோ அதன் பக்கம் வழிகாட்டப்படக்கூடிய நிலையில் உள்ளவனாக இருப்பான் அப்படிப்பட்டவன் சொர்க்கத்துக்கு தக அப்படி மனிதர்களில் சொர்க்கம் போகின்றவர்களில் இப்படிப்பட்டவர்கள் சொர்க்கம் போவார்கள் மன்னராக இருந்து கொண்டு நேர்மையாக நடப்பது கஷ்டம் மன்னராக இருந்து கொண்டு நேர்மையாக நடப்பது கஷ்டம் எப்படி கஷ்டம் சாதாரண மனிதனுக்கு நேர்மையாக நடக்கலாம் காரணம் விட்டு கொடுக்க வேண்டிய பகுதியில் தான் அதிகமாக உள்ளவனுக்கு அதிகாரமற்றவனுக்கு விட்டு கொடுக்க வேண்டிய பகுதியில் தான் அதிகமாக இருக்கும் மன்னருக்கு பழி வாங்கக்கூடிய பகுதிகள் அதிகமாக இருக்கும் அவனுக்கு கூட ஆற்றல் நினைச்சா தண்டிக்கலாம் அவன் நீதியாக நடப்பது கஷ்டம் அப்படிப்பட்டவர் நீதியாக நடந்திருந்தால் முத்தசத்ய் தர்மம் செய்து வாழ்ந்திருந்தால் பொருத்தமான விஷயங்களுக்கு முடிவெடுக்கக்கூடியவராக பழகி இருந்தால் அதற்கு வாய்க்கப்பட்டவராக இருந்தால் அவர் சொர்க்கம் நுழைவார் இதெல்லாம் எங்கள் தலைப்புக்குரிய செய்தி குர்பா வஸ்லிம் சொன்னார்கள் கருணையுள்ள இரக்கமுள்ள அன்புள்ள மனிதர் சொர்க்கத்துக்கு போகின்றவர்களில் தொழுதிருப்பார் நோம்பு பிடிப்பார் ஹஜ்ஜு செய்வார் என்றெல்லாம் சொல்லாமல் அவைகள் இருந்தாலும் இந்த பண்பு இல்லாது விட்டால் போக முடியாது என்பது போன்று சொல்லக்கூடிய ஒரு செய்தி வணக்க வழிபாடுகளில் ஒருவர் பூர்ணமானவராக இருந்தாலும் கொள்கை ரீதியான விஷயங்களில் பூர்ணமானவராக இருந்தாலும் நேரடியாக சொர்க்கம் நுழைய வேண்டும் என்றால் இந்த ரீதியான பண்புகளில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும் ரசூல் சல்லா சாலம் சொல்கிறார்கள் இரண்டாவது நபர் யார் அதாவது இரக்கமுள்ள கருணையுள்ள நெகிழக்கூடிய நெகிழக்கூடிய உள்ளம் உள்ள அந்த வசனத்தை பாருங்க ரஹீம் இரக்கம் உள்ள ரகீ குல் நெகிழக்கூடிய உள்ளம் உள்ள கருணை உள்ளவர் நெகிழக்கூடிய உள்ளம் உள்ளவர் யாருக்கு லிகுல்லிதி குருபா எந்த உறவினராக இருந்தாலும் சரி உவ முஸ்லிம் எந்த முஸ்லீமாக இருந்தாலும் சரி அவர்களை பற்றியே நெருக்கமான நெழு நெகிழ்வான உள்ளம் கொண்ட அன்பு கொண்ட மன்னித்தல் என்ற உணர்வு கொண்ட விட்டுக்கொடுத்தல் கொடுத்தல் என்கின்ற உணர்வு கொண்ட ஒரு முஸ்லிம் சொர்க்கத்திற்கு தகுதியானவனாக இருப்பான் அடுத்தவர் யார் என்று சொன்னால் பேணிதலாக வாழக்கூடிய முத்த அஃபிப் அதே நேரத்தில் பேணிதல் என்கின்ற தன்மையை தன்மைக்காக பாடுபடக்கூடிய தூயால் அதே நேரம் குடும்ப செலவுகள் அதிகமாக உள்ள குடும்ப விஷயங்கள் குடும்ப பிரச்சனைகள் அதிகமாக உள்ள சுமை உள்ள ஒரு மனிதரும் சொர்க்கம் நுழைவார் தேவை இருக்குது கட்டுப்பாடு கூட நிறைய பேணுதல் கூட எனவே சொர்க்கம் போகின்றவர்கள் இந்த மூன்றில் ஒரு குழுவினராகத்தான் இருப்பார்கள் ரசூல்லான்னு சொன்னாங்க அதாவது நீங்க என்ன வழங்கணும் தெரியும் ரசூலாங் இது அப்படியே வரைய இருக்கிறாங்க சொர்க்கம் போறவங்க இந்த மூன்று ஒன்றா தான் இருப்பாங்கன்றாங்க இதுல ஒரு பண்பு இல்லாத விட்டா அதாவது இதுல ஒரு ஒரு செக்ஸலையும் வராதவர்கள் சொர்க்கம் நுழைய மாட்டார்கள் அப்படி என்றால் அவர் வணக்க வழிபாடுகளில் பூரணமாக இருப்பார் எல்லா வகையிலும் இருந்தாலும் நேரடியாக நாங்கள் சொர்க்கத்துக்கு நரகம் போகாமல் நுழைய வேண்டும் என்று சொன்னால் இந்த பண்பு இருக்க வேண்டும் அதில் ரசூல் இரண்டாவது என்ன சொன்னார்கள் உறவினர் ஒவ்வொரு உறவினர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இறக்க மனமுள்ள நெகிழ்வு தன்மை கொண்ட உள்ளமுள்ள ஒரு முஸ்லிம் என்று ரசூல் அலிசல்லாம் சொன்னார்கள் அன்புள்ள சகோதரர்களே நெகிழ்வுத்தன்மை தன்மை என்பதை நாங்கள் எங்கே உணர்ந்திருப்போம் தெரியுமா புள்ளைகள விஷயத்த வேணுமென்றால் உணர்ந்திருப்போம் மிக நெருங்கிய இரத்த உறவுகளில் உணர்ந்திருப்போம் அல்லது மிக அதாவது கொடூரமான பயங்கரமான கட்டங்களில் நாங்கள் உணர்ந்திருப்போம் எங்களுக்கு எல்லாம் இன்னொருவருக்கு நடந்த கட்டங்களில் உணர்ந்திருப்போம் அது அல்லாமல் பெரும்பாலும் அந்த நெகிழ்வுள்ள உள்ளம் என்கின்ற பகுதி நிறைய பேருக்கு இப்ப யோசிக்கிறதுக்கே அதில் டைம் இல்லை என்ற அவ்வளவு பிசி அவ்வளோ எனது நேரமே இல்லை அந்த செக்ஷன்ல ஒரு காலம் இருந்தது ஒரு சின்ன புள்ள வீதியில கஷ்டப்பட்டு கண்டிருக்கிறா பார்த்துட்டு போறதுக்கு டைம் இருந்தது ஆனா இன்றைக்கு அப்படி இல்லை நான் பார்க்கணும் தான் டைம் இல்லை என்கின்ற அளவில் என்னது பொருளாதாரம் எங்களை ஓட்டி கொண்டிருக்கிறது அன்புள்ள சகோதரர்களே இது ஒரு செய்தி ரசூல் அலுவலம் சொன்ன செய்தி இரக்கம் அன்பு என்கின்ற பண்பு எவ்வளவு முக்கியமான என்பதை குறிக்கின்ற செய்தி அடுத்தது என்ன என்றால் அகமதிலே பதியப்பட்ட இன்னொரு செய்தி அபுஹரியா ரதி அல்லா அவர் அறிவிக்கிறார்கள் சமய அத்து அபல் காசிம் அசாதி அல் மஸ்தூ ரசூல் சொல்ல நான் கேட்டேன் நெகிழ்வு தன்மை கொண்ட குணம் அன்பு என்கின்ற குணம் கெட்டவர்களிடம் இருந்தன்றி பறிக்கப்பட மாட்டாது மோசமானவர்களிடம் இருந்துதான் இந்த கருணை குணம் என்ன செய்யும் அகற்றப்படும் என்று ரசூல் சல்லா அலுவலம் சொன்னார்கள் நாங்க அல்லாஹு பிறக்கின்ற பொழுதே அந்த அன்பு என்கின்ற பண்பை உள்ளத்துல வச்சிருப்பான் உடலை எப்படி அவன் வடிவமைத்தானோ அது போன்ற நல்ல குணங்களையும் எங்கள் உள்ளங்களில் நல்லா வடிவமைத்திருப்பான் இருப்பான் அதனால தான் ஒன்பது வயசு பத்து ஒன்பது மாத புள்ள கூட பத்து பதினோரு மாத கூட சண்டை பிடிக்கும் சண்டை பிடிச்சிட்டு அழுகிற நேரத்தில் விளையாட்டு சாமன் என்ன செய்யும் நீற்றத்தை நீங்க பாப்பீங்க சண்டைக்குள்ளேயே அந்த சின்ன பிள்ளை கூட என்ன செய்யும் கொண்டு கொண்டு சண்டை பிடிச்சாலும் அந்த புள்ள கூடுதலாக அழுகிற நேரத்தில் இவர் கையில உள்ள அந்த விளையாட்டு சாமன் என்ன செய்யும் அந்த பிள்ளைக்கு நீட்டும் காரணம் அந்த அன்பு என்கின்ற உணர்வு அல்லாஹு தாலா சிறிய வயசுல இருந்தே வச்சிருக்கிறான் ஆனால் எவ்வளவுக்கு கெட்டு போகிறோமோ வளர் வளர்ந்த பின்னால் எவ்வளவுக்கு நாங்கள் கெட்டு போகிறோமோ எங்கள் உணர்வுகள் கெட்டு போகிறதோ எங்கள் ஆசைகளை நாங்கள் முறைகேடாக பயன்படுத்த ஆரம்பிக்கிறோமோ எங்கள் முயற்சிகளை முறையற்ற வழியில் செலுத்துகிறோமோ அவ்வளவுக்கு அல்லாவுத்தால் அந்த ரஹமத்தை கலாட்டிக்கிட்டே வருவான் கருணை என்ற பண்பு என்ன செய்வான் அது எப்படியெல்லாம் பிரசால்ட்ட தரம் நான் பின்னால சொல்றேன் அப்படியான ஒரு அல்ல படிப்படியாக தான் வரும் அல்ல உடைய செயல்பாடு எல்லாம் எப்படி தெரியுமா படிப்படியாக தான் நீங்க கேடு கட்டுறா மாறிதான் சரி அல்ல அவசரமாக கழட்ட மாட்டான் நாங்கள் கேடு கட்டவர்களாக மாறிவிட்டாலும் அருளை அல்லாவுத்தால் அவசரமா எடுக்க மாட்டான் கொஞ்சம் கொஞ்சமா தான் நாங்களே உணராத வண்ணம் இஷ்டம் பை இஷ்டம் பையாக அல்லாவுத்தால் என்ன செய்வான் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டே வருவான் கடைசியில் அது இல்லாம போகின்ற நேரத்தில் நாங்கள் உணர மாட்டோம் மக்கள் உணர்வார்கள் இப்ப மோசமானவர் ஆகிறாரு அப்படி என்பதை யார் உணர்வார்கள் மக்கள் உணர்கின்ற அளவில் அவர் மோசமானவராக மாறி இருப்பார் அதான் ரசூல் சல்லா சொன்னார்கள் லா துன்சா உர் ரஹ்மா இல்லாமின் ஷத்தை கெட்டவரிடம் அன்றிருந்து கெட்டவரிடம் கெட்டவரிடம் இருந்துதான் இந்த ரஹமத் என்கின்ற கருணை என்கின்ற பண்பு என்ன செய்யும் அகட்டப்படும் என்று ரசூல் அவர்கள் சொன்னார்கள்